தமிழகத்தில் 8 லட்சத்துக்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் கலந்து கொண்டு எழுதும் 12ஆம் வகுப்பு பொதுத் தேர்வுகள் இன்று தொடங்கின. தமிழகம் முழுவதும் 12ஆம் வகுப்பு மாணவர்களுக்கான பொதுத் தேர்வு இன்று தொடங்கியது. வரும் 25ஆம் தேதி வரை தேர்வுகள் நடைபெறுகின்றன. முதல் நாளான இன்று தமிழ் உள்ளிட்ட முதல் மொழி பாடப்பிரிவுக்கான தேர்வு நடைபெற்றது. மொத்தமுள்ள 3306 தேர்வு நடுவங்களில் 8 லட்சத்துக்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் கலந்து கொண்டு தேர்வினை எழுதினர். சென்னையில் மட்டும் 64,541 மாணவர்கள் 12ஆம் வகுப்பு பொதுத் தேர்வை எழுதுகின்றனர். சென்னை அசோக் நகர் அரசு மகளிர் மேல்நிலைப் பள்ளியில் நடைபெற்ற தேர்வினை பள்ளிக்கல்வித்துறை செயலாளர் சந்திரமோகன் ஆய்வு செய்தார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், பொதுத் தேர்வுகள் குறித்த புகார்களை பொதுமக்கள் அளிப்பதற்கு வசதியாக அரசு தேர்வுகள் இயக்ககத்தில் கட்டுப்பாட்டு அறை செயல்பட்டு வருவதாக கூறினார். தேர்வு ஏற்பாடுகள், மாற்றுத்திறனாளி மாணவர்களுக்கு செய்து தரப்பட்டுள்ள சிறப்பு வசதிகள் போன்றவை குறித்தும் அவர் விளக்கம் அளித்தார்.
ஸ்கிரைப் மூலமாக எழுதுறதுக்கான ஏற்பாடுகள் நம்ம பண்ணியிருக்கின்றோம். இதற்கு தேவையான ப்ரொசீஜர் படி அனைத்து முன்ஜாகிரதைகள் எடுத்துட்டு அவருக்கு ஃபிசிக்கலி ஹேண்டிகேப்டு இருந்தால் அந்த துறை சார்பாக கொடுத்திருக்கின்ற ஐடி, அது இல்லாமல் மெடிக்கல் டிபார்ட்மெண்ட்லேருந்து அரசு மருத்துவமனையில் இருக்கின்ற அதுக்கு மருத்துவர் சான்றிதழ் பெற்று அதை வெரிஃபை பண்ணி அவங்களுக்கு ஸ்கிரைப் மூலமாக எக்ஸாம் எழுதுறதுக்கான ஏற்பாடுகள் செஞ்சிருக்கின்றோம். இன்று 12ஆம் வகுப்புக்கு 5606 அந்த மாதிரி ஸ்பெஷல் ஏற்பாடுகள் பண்ணியிருக்கின்றோம். பூனமல்லி பிளைண்ட் ஸ்கூலில் முதலாவது தடவை ஒரு ஸ்டூடெண்ட்டை கம்ப்யூட்டர் பயன்படுத்தி இந்த தேர்வு எழுத போகிறார். இதுதான் மெயின்.
அரியலூர் மாவட்டத்தில் மொத்தமுள்ள 45 தேர்வு நடுவங்களில் 8779 மாணவ மாணவிகள் கலந்து கொண்டு தேர்வினை எழுதினர். நாகையில் உள்ள நடராஜன் தமயந்தி மேல்நிலைப் பள்ளியில் தேர்வு எழுத சென்ற மாணவ மாணவிகளை பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் சந்தித்து வாழ்த்து தெரிவித்தார். மகிழ்ச்சியுடனும் நம்பிக்கையுடனும் தேர்வு எழுதுமாறு அவர் கேட்டுக் கொண்டார். திருச்சி மேலப்புதூர் பகுதியில் உள்ள பள்ளிகளில் ஆட்சியர் பிரதீப்குமார் ஆய்வு செய்தார். தேர்வு நடைபெறும் இடங்களில் தடையற்ற மின்சாரம், பேருந்து வசதி ஆகியவை ஏற்படுத்தி தரப்பட்டுள்ளதாக அவர் கூறினார்.
மின்சாரம் வந்து 24/7 வந்து எல்லா மையங்களிலும் 131 மையங்களிலும் வந்து மின்சாரம் தடை இல்லாமல் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் போக்குவரத்தும் வந்து ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. அனைவரும் வந்து கரெக்டான நேரத்தில் வரணும் அப்படிங்கிறதுக்காக அனைத்து ஏரியாக்கள்ல இருந்தும் வந்து போக்குவரத்து ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. ஸோ இன்றைக்கு மார்னிங் வரைக்கும் இது வரைக்கும் எந்த கம்ப்ளைண்ட்ஸும் இல்லை. லேட் கம்மர்ஸும் இது வரைக்கும் எதுவும் ரிப்போர்ட் ஆகலை.
வேலூர் மாவட்டத்தில் 12ஆம் வகுப்பு பொதுத் தேர்வு நடைபெறும் 80 தேர்வு நடுவங்களுக்கும் பலத்த பாதுகாப்பு போடப்பட்டுள்ளது. புதுச்சேரி மற்றும் காரைக்கால் பகுதிகளில் உள்ள தனியார் பள்ளிகளைச் சேர்ந்த 8105 மாணவர்கள் இன்று 12ஆம் வகுப்பு பொதுத் தேர்வினை எழுதினர். புதுச்சேரியில் உள்ள அரசு பள்ளிகள் அனைத்தும் நடுவண் பாடவாரி திட்டத்துக்கு மாற்றப்பட்டிருப்பது குறிப்பிடத்தக்கது.